தினமுரசு பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. கால ஓட்டத்தில் தொழில்நுட்பத்தின் வீச்சில் அடித்துச் செல்லப்பட்டு விடக்கூடாது என்ற விருப்பத்தின் எழுச்சியே இந்த முயற்சி. வீடு தீக்கிரை. புலிகள் இயக்கத் தலைவர் பிரபாகரனையும் பிரதித் தலைவர் மாத்தையாவையும் கைது செய்யப் போவதாக வன்னியில் வலை விரித்தது இந்திய படை. வன்னிக் காடுகளுக்குள் ஊடுருவும் முயற்சிகள் புலிகளின் பதில் அடிகளால் முறியடிக்கப்பட்டன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள புதுக்குடியிருப்பு என்ற இடத்தில் புலிகளின் பிரதி தலைவர் மாத்தையாவின் வீடு இருந்தது. மாத்தையாவை பிடிக்க முடியாத கோபத்தை அந்த வீட்டின் மீது காட்டினார்கள் இந்திய படையினர். மாத்தையாவின் வீட்டுக்குள் யாரும் இருக்கவில்லை. ஆனால் மாத்தையாவின் வீட்டை பிடித்து விட்டோம் என்று துள்ளி குதித்த படையினர் வீட்டை தீக்கிரையாக்கினார்கள். அந்த வீட்டுக்கு அருகிலிருந்த வீடும் நாசமாக்கப்பட்டது. இந்த அமளிதுமளிகளுக்கு மத்தியிலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பிரஜைகள் குழுவினால் அடையாள உண்ணாவிரதம் நடத்தப்பட்டது. மணலாறு குடியேற்ற திட்டத்தை வாபஸ் பெறுமாறு கோரியும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டது. தாக்குதல். திருமலையில் கும்புருப்பிட்டி என்னும் இடத்தில் இந்திய படையினர் ரோந்து சென்றனர். ரோந்து சென்ற படையினர் மீது நடத்தப்பட்ட திடீர் தாக்குதலில் 2 படையினர் கொல்லப்பட்டனர். ஒரு அதிகாரி உட்பட 3 பேர் படுகாயமடைந்தனர். அதேவேளை வல்வெட்டித்துறையிலிருந்த புலிகளின் பதுங்குமிடம் பற்றி இந்திய படையினருக்கு தகவல் கிடைத்தது. முகாம் சுற்றி வளைக்கப்பட்டதும் புலிகளும் எதிர்த்தாக்குதல் நடத்தினார்கள். ஆனாலும் படையினரின் கையே மேலோங்கியது. புலிகள் தரப்பில் 4 பேர் பலியானார்கள். ரமேஷ், மாஸ்டர், ஜெயம், ஜீவா ஆகியோரே பலியான 4 பேராவர். 1988 மார்ச் மாதத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. இக்காலகட்டத்தில் புலிகளின் தாக்குதலால் இலங்கை படையினரும் பலியானார்கள். இந்திய படையினருக்கு மட்டுமல்லாமல் இலங்கை இராணுவத்தினரையும் புலிகளின் துப்பாக்கிகள் குறிவைத்தன. வவுனியா அறந்தலாவ என்னும் இடத்தில் பஸ் வண்டியொன்றில் இராணுவத்தினர் சென்று கொண்டிருந்தனர். பயணிகளும் பஸ்ஸில் இருந்தனர். வீதியின் குறுக்கே தடை போடப்பட்டிருந்தது. அந்த இடத்தை நெருங்கியதும் பஸ் வேகம் குறைந்து நின்றது. பஸ்ஸுக்குள் இராணுவ சீருடைகளை கண்டதும் புலிகளின் துப்பாக்கிகள் சீறத் தொடங்கின. இராணுவத்தினருக்கு எதிர்த்தாக்குதல் நடத்தும் சந்தர்ப்பமே இருக்கவில்லை. 6 இராணுவத்தினர் பலியானார்கள். கிராமவாசிகள் 5 பேரும் பலியானார்கள். 5 பேரும் சிங்கள இனத்தவர்கள். இந்த சம்பவத்தின் பின்னர் இலங்கை இராணுவத்தினருடன் இணைந்து இந்திய படையினர் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். ஆனால் தாக்குதல் நடத்தியவர்கள் போய்விட்டார்கள். அந்த பகுதியிலுள்ள பலர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர்.
மாநாடு. முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைதியை ஏற்படுத்தும் நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராய முல்லைத்தீவு அரசு செயலகத்தில் ஒரு மாநாடு நடைபெற்றது. மக்களின் சகஜ வாழ்க்கையில் தமக்கு நம்பிக்கை இருப்பதாக காட்டுவதற்கும் மக்களின் ஆதரவை பெற்று மக்களிடமிருந்து புலிகளை தனிமைப்படுத்தவும் இந்திய படை அதிகாரிகள் இவ்வாறான மாநாடுகளை நடத்துவது வழக்கம். அநேகமாக இம்மாதிரியான மாநாடுகளில் கலந்து கொள்வோர் ஆமாம் சாமிகளாக நடித்து படை அதிகாரிகளின் அன்பை சம்பாதித்துக் கொள்வார்கள். ஆனால் முல்லைத்தீவில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் முல்லைத்தீவு பிரஜைகள் குழு செயலாளர் கே. கதிரவேலு கூறிய கருத்துக்கள் சூடாக இருந்தன. இந்திய அமைதிப்படையினர் இங்கு வரும்போது எமது மக்கள் எவ்வளவு சந்தோஷமடைந்தனர், கை நீட்டி வரவேற்றனர். இனி நாம் நிம்மதியாக வாழலாம் என்று எண்ணினார்கள். ஆனால் அதற்கு முற்றிலும் மாறாகவே இந்திய படையினரின் நடவடிக்கைகள் அமைந்துள்ளன. எமது பொருளாதாரம் சீரழிந்துள்ளது, கல்வி பாழடிக்கப்பட்டுள்ளது, எமது பிரதேசங்களில் விவசாய முயற்சிகள் மேற்கொள்ள முடியாதுள்ளது, சொந்த வீடுகளிலேயே சுதந்திரமாக இருக்க முடியாதுள்ளது என்று கூறினார் கதிரவேலு. படை அதிகாரிகள் முகத்தில் ஈயாடவில்லை. கைதி விடுதலை. வன்னியில் இடம்பெற்ற மோதல் ஒன்றின் போது இந்திய படை வீரர்கள் சிலரை புலிகள் சிறைப்பிடித்தனர். அவர்களில் ஒருவரை விடுதலை செய்ய புலிகள் முன்வந்தனர். சென்னையிலிருந்த புலிகளின் தளபதிகளுள் ஒருவரான கிட்டு மூலம் அந்த தகவல் இந்திய அரசுக்கு தெரிவிக்கப்பட்டது. வவுனியாவில் வைத்து இந்திய படை வீரரை விடுவிப்பது என்று முடிவானது. அவரை விடுவிக்கும் ஏற்பாட்டை செய்ய சென்னையிலிருந்து புலிகள் இயக்க முக்கியஸ்தர்களான கஸ்ட்ரோவும் வாசுவும் இந்திய அரசால் விமானம் மூலம் அழைத்து வரப்பட்டனர். வவுனியாவில் சாஸ்திரி கூழாங்குளம் என்ற இடத்திற்கு கஸ்ட்ரோவும் வாசுவும் அழைத்து வரப்பட்டனர். அங்கிருந்து வோக்கி டோக்கி மூலம் காட்டிலுள்ள புலிகளுடன் தொடர்பு கொண்டனர். இந்திய பத்திரிகையாளர்கள் வந்திருக்கின்றார்களா என்று புலிகள் கேட்டனர். ஆம், வந்திருக்கிறார்கள் என்றார் கஸ்ட்ரோ. அதன் பின்னர் இந்திய படை வீரரான திலீப் ராமை புலிகள் அழைத்து வந்தனர். இந்திய படை அதிகாரியான கேர்னல் PL கன்னாவிடம் திலீப் ராம் ஒப்படைக்கப்பட்டார். புலிகளிடம் எந்த கேள்விகளையும் கேட்கக்கூடாது என்று இந்திய படையினர் பத்திரிகையாளர்களிடம் கூறினார்கள். உடனே புலிகள் எங்கள் லட்சியம் நிறைவேறும் வரை போராடியே தீருவோம் என்று கோஷமிட்டனர். விடுதலை ஏன்? இந்திய படை வீரரை தாம் விடுதலை செய்தது ஏன் என்பது தொடர்பாக புலிகள் ஓர் அறிக்கை விடுத்தனர். 1988 மே 15ஆம் தேதி விடுக்கப்பட்ட அந்த அறிக்கையில் பின்வருமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. தமிழீழத்தில் இந்திய படைகள் நடத்திய தாக்குதல்களால் இதுவரை 3000 பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் கைகால்களை இழந்து ஊனமாகியுள்ளனர். ஏராளமான பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாகியுள்ளனர். இவற்றையெல்லாம் இந்திய படையினர் தமது இராட்சத பிரச்சார இயந்திரங்கள் மூலமாக மூடி மறைக்கின்றனர்.
கடந்த பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி 1988ஆம் ஆண்டு நடந்த சண்டையில் எமது இயக்கத்தால் கைது செய்யப்பட்ட இந்திய வீரர் திலீப் ராமை மனிதநேய அடிப்படையில் நாம் விடுதலை செய்திருக்கின்றோம். சர்வதேச சமூகமே, சர்வதேச அமைப்புகளே, எமது நியாயமான கோரிக்கைகள் நசுக்கப்பட்டு உரிமைக்குரல் ஒடுக்கப்பட்டு எமது பிரச்சினைகள் இந்தியாவின் பிரச்சார சாதனங்களால் மறைக்கப்படுகின்றன. இந்திய படையின் அட்டூழியங்கள் நியாயப்படுத்தப்படுகின்றன. தமிழீழத்தில் நடைபெறும் சம்பவங்கள் இருட்டடிப்பு செய்யப்படுகின்றன என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. 240 புலிகள். இந்திய படையுடன் சண்டை ஆரம்பித்து 7 மாதத்தில் தமது தரப்பில் பலியானோர் விபரத்தையும் புலிகள் வெளியிட்டிருந்தனர். 240 புலிகள் 7 மாத சமரில் பலியானதாக புலிகள் உத்தியோகபூர்வமாக அறிவித்தனர். இந்திய படை வீரரை புலிகள் விடுவித்ததை வைத்து இந்தியாவுக்கும் புலிகளுக்கும் இடையே சமரசம் ஏற்பட போவதாக ஊகங்கள் கிளம்பின. சென்னையிலிருந்து அழைத்து வரப்பட்ட காஸ்ட்ரோ, வாசு ஆகியோர் இந்திய படை வீரரின் விடுவிப்புக்கு உதவியதால் சென்னையில் இந்திய அதிகாரிகளும் கிட்டு தலைமையில் புலிகளும் நடத்திய பேச்சுக்களில் திருப்பம் ஏற்பட்டது என்று பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டன. பிரபாவின் முடிவு. இக்கட்டத்தில் இலங்கை பாராளுமன்றத்தில் 13வது திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதனையொட்டியதாக மாகாண சபை சட்டமும் கொண்டுவரப்பட்டது. இவை இரண்டுமே தமிழ் அமைப்புகளின் கருத்தை கேட்காமல் ஜனாதிபதி ஜெயவர்த்தனாவால் தன்னிச்சையாக நிறைவேற்றப்பட்டதாக புலிகள் குற்றஞ்சாட்டினர். இவற்றுக்கு முன்பாக தமிழர் விடுதலை கூட்டணியினர் இந்திய மத்திய அரசின் அமைச்சரான சிதம்பரத்துடன் பேச்சு நடத்தியிருந்தனர். மாகாண சபை சட்டம் மற்றும் அரசியலமைப்புக்கான திருத்தச் சட்டங்களின் பிரதிகள் முதலில் இந்தியாவிடமும் பின்னர் தமிழ் அமைப்புகளிடமும் சமர்ப்பிக்கப்பட்டு அவற்றின் சம்மதம் பெறப்பட்ட பின்னரே நிறைவேற்றப்படும் என்று அமைச்சர் சிதம்பரம் கூறியிருந்தார். ஆனால் இலங்கை அரசோ ஜனாதிபதி JRO அவ்வாறு செய்யவில்லை. தமக்கு விரும்பிய வடிவத்தில் சட்டமாக்கினார்கள். எனவே அவற்றை ஏற்க முடியாது என்று புலிகள் கூறினார்கள். இந்திய அரசுடன் பேச்சு நடத்துவது தொடர்பாக புலிகள் முக்கிய முடிவொன்றையும் எடுத்திருந்தனர். இனிமேல் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் எக்கட்டத்திலும் பிரபாகரன் நேரடியாக பங்கு கொள்ள மாட்டார், அவரின் பிரதிநிதிகளே பங்கு கொள்வார்கள் என்பதே அந்த முடிவு. இந்திய இலங்கை ஒப்பந்தம் தொடர்பாக பேசுவதற்காக டில்லிக்கு அழைக்கப்பட்டு அங்கு இந்திய அரசால் நிர்பந்தம் கொடுக்கப்பட்ட அனுபவத்தின் அடிப்படையில் பிரபாகரன் எடுத்த முடிவு அது. இலங்கை அரசுகள் தமிழ் மக்களின் உரிமைகளை ஒரு நாளும் வழங்கப் போவதில்லை. பேச்சுக்கள் என்ற பொறிகளை எம் முன்பாக வைக்கும்போது தந்திரமாக அதிலிருந்து மீள்வதற்காக பேச்சுக்கள் நடத்தலாம். ஆனால் இறுதி இலட்சியத்தை விட்டுக் கொடுக்க முடியாது. அத்தகைய தந்திர பேச்சுக்களில் தானே பங்கு கொள்வது இயக்கத்தின் போர்க்குணத்தை மழுங்கடிக்கும் என்ற நிலையிலிருந்து பிரபாகரன் எடுத்த முடிவும் அதுவாகும். திம்பு பேச்சு நடந்த காலகட்டத்திலும் கூட்டணி தவிர்ந்த ஏனைய சகல இயக்கங்களும் அவ்வாறான முடிவையே எடுத்தன.
தமிழீழத்துக்கு குறைந்த பேச்சுக்களில் தலைவர்கள் பங்கு கொள்வதில்லை. பேச்சுக்கு செல்வது தந்திரோபாய காரணங்களால் அவசியமாக இருப்பதால் பிரதிநிதிகளை அனுப்புவது என்றே முடிவு செய்தனர். அதேபோன்று மற்றுமொரு முடிவையும் புலிகள் தெரிவித்திருந்தனர். அதாவது, இந்தியாவுடன் ஏற்பட்ட பேச்சுவார்த்தையில் பின்னடைவு ஏற்பட்டதற்கு கொழும்பிலுள்ள இந்திய தூதுவர் JN Dixit போன்றோரின் அணுகுமுறைகளே முக்கிய காரணமாகும். எனவே இனிமேல் எம்முடன் சம்பந்தப்பட்ட எந்த பேச்சுவார்த்தைகளிலும் இந்திய பிரதிநிதியாக DN Dixit அல்லது அவரை சார்ந்தோர் இடம்பெறக்கூடாது என்பதே அந்த முடிவு. பேச்சுக்கள் தொடர்பாக பிரபாகரன் சார்பாக கூறப்பட்ட கராரான கருத்துக்கள் இந்திய தரப்புக்கு ஆச்சரியமளித்தன. நாலாபுறமும் நெருக்குதல்களுக்கு முகங்கொடுத்து கொண்டிருந்த நிலையில் சமரச முடிவுகளுக்கு பிரபாகரன் முன்வந்தே ஆக வேண்டும். முதலில் பிகு பண்ணினாலும் படிப்படியாக இந்தியாவின் முடிவுகளுக்கு கட்டுப்பட்டு பணிந்தே ஆக வேண்டும் என்றுதான் இந்திய அரசு கணிப்பு செய்தது. ஆனால் பிரபாகரனோ இந்திய அரசின் பக்கம் நியாயமில்லை என்பதை எப்படி வெளிப்படுத்துவது என்பதை அரசியல் களத்திலும் இந்திய படை முற்றுகையை முறியடித்து நெருக்குதல் கொடுப்பது எப்படி என்பது பற்றியே போர்க்களத்திலும் தனது திட்டங்களை வகுத்து கொண்டிருந்தார். பிரபாகரன் பற்றிய கணிப்பீட்டில் இந்திய அரசு தொடர்ந்து தவறிழைத்தது. ராட்சத இராணுவ பலம் முன்பாக பிரபாகரன் தனது பிடிவாதத்தை தளர்த்தியே ஆக வேண்டும் என்று நினைத்தது இந்திய அரசு. ஆனால் அந்த நினைப்பிற்கு நேர்மாறாக புலிகள் நிபந்தனைகளை விதித்துக் கொண்டிருந்தது இந்திய அரசுக்கு ஆச்சரியத்தை மட்டுமல்ல, ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியது. போதைப்பொருள் விற்பனை. யாழ் குடாநாட்டில் போதைப்பொருள் விற்பனை, விபச்சாரம் போன்றவை தலைவிரித்தாடத் தொடங்கின. இந்திய படை அதிகாரிகளுக்கு பெண்களை விநியோகம் செய்து சம்பாதிக்கும் மாமாக்களும் பெருகத் தொடங்கினார்கள். இவற்றை தடுத்து நிறுத்த இந்திய படையுடன் இணைந்து நின்ற இயக்கங்கள் முன்வரவில்லை. அது மட்டுமல்லாமல் சமூக விரோத சக்திகள் என்று கருதப்பட்டவர்களே இயக்கங்களில் இணைந்த நிலையில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் தார்மீக உரிமையையும் பல இயக்கங்கள் இழந்திருந்தன. யாழ் குடாநாட்டில் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவோர் மீது புலிகள் குறிவைத்தனர். யாழ் நகரில் பலத்த பாதுகாப்புக்குட்பட்ட யாழ் முட்டாசுக்கடை சந்தியில் சமூக விரோதியொருவர் புலிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். யாழ் நகரில் தன்னை ஒரு சண்டியராக அறிமுகப்படுத்தி கொண்டவர், விலாசங்காட்டுபவர் என்று குறிப்பிடப்படும் ஆட்களில் ஒருவர் இவர். 1983ஆம் ஆண்டிலும் EPRLF இவரை தேடியது. ரமேஷ், சுபத்திரன் ஆகியோர் இவரை சுடச் சென்ற போது தப்பியோடிவிட்டார். பின்னர் இந்திய படை காலத்தில் மறுபடியும் தனது வியாபாரத்தை ஆரம்பித்தார்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.